ஏய்
தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு.
தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு.
தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு. இவ தாபனிக்கு இப்ப நீதி வச்சாச்சு. ஆகா ஆகா ஆரம்பமே எப்பது சூப்பரக்கா. தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு. இவ தாபனிக்கு
தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு.
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து விட்டா துள்ளி ஓடும் மனசுக்குள்ள.
டிக்கடைக்கு பக்கத்துல
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து விட்டா துள்ளி ஓடும்.
ஏய்
வாழா பறவையத்தான் மறந்துடுவாளா, அப்படியே விட்டுடுவாளா, இவ மனசுக்குள்ளே கிழிச்சிடுவாளா. ஆகா
ஆகா ஆகா ஆரம்பமே சோரா.
ஆரம்பமே எப்பது சூப்பர். கனவுக்குள்ள ஆசரக சம்மன் அனுப்பி வச்சே சம்மனோட போன கனவுக்குள்ள ஆசரக சம்மன் அனுப்பி வச்சே சம்மனோட போன சம்மதங்க கொட்டுக்குள்ள நோட்டமிட்டேனி நோக்கமெல்லாம் முடிச்சுக்கிட்டேனி சொல்லகமே கண்டு சவக்கிறா இவன் மெல்ல மொழி தண்ணி அடிக்கிறான். ஆகா
ஆ ஆ
ஆகா நல்லா அடிக்கங்க.
குடிங்க, எங்கிட்ட வந்து குடிச்சிருங்க.
ஐயோ கனவுக்குள் ஆசரக சம்மன் என்று அனுப்பி விட்டு
கனவுக்குள்ள ஆசை வச்சு கணவனாக அனுப்பி வச்சு
அடி கனவுக்குள் ஆசரக சம்மன் என்று அனுப்பி சம்மனோட போனதென்ன.
கேட்டு தெரிச்சிடாம.
என்ன பத்தியா? அட லட்சுமணா, லட்சுமணா போடி அடி தவிர எடுபட்ட வேலை.
என்னடி
ஆ என்னன்னு சொல்ல உன்னை போய்
சொல்லுங்க.
என்னடா மீனாட்சி ஆத்தா தூங்கிருச்சு.
போய் போயிட்டு வா.
ஐயோ அட லட்சு, எனக்கு என்ன குறைச்ச?
என்ன டார்லிங்? என்னங்க?
ஆளுல குறைச்சலா, இல்ல என் அழகுல குறைச்சலா,
சீ,
ஆ சொல்லலாமா சும்மா?
இல்லைங்க,
இல்ல என் சொலகுல குறைச்ச?
உங்க சொலகத்தான் பார்க்க ஆசைப்படுறேன்.
ஏன் சொலக பார்க்க நினைச்சிடாத, அதோட உனக்கு சொலகாசே வராது.
ஆ ஏன் அப்படி சொல்றீங்க? என்னடி இப்படி சொல்ற?
ஆமா, எனக்கு என்ன குறைச்ச?
ஆ என்னங்க?
யார்கிட்டையும் அடகு வச்சுட்டியா?
எத்தனை ஊர்ல இதைய பொண்ணு கட்டி வந்தா தெரியுமா?
எங்கெங்க கேட்டாங்க?
கும்பகோணத்துல கேட்டு, குற்றாலத்துல கேட்டு, தஞ்சாவூர்ல கேட்டு, புதுக்கோட்டையில கேட்டு, பட்டுக்கோட்டையில கேட்டு, திருப்பத்தூர்ல கேட்டு, காரைக்குடியில கேட்டு, தொண்டி திருவாடனை காளையார் கோயில் இந்த ஏரியா பூரா கேட்டு வந்தாங்க.
ஆ
ஓடி போயிட்டாங்க கேட்டு கேட்டு.
கேட்டு கேட்டு ஓடி போயிட்டாங்க இதை பார்த்துட்டு.
இவ்வளவு இவ்வளவு ஊர்லயும் கேட்டு வாக்கப்பிள்ளைன்னா செவ்வாய் தோஷம் பிடிச்ச முண்டா நீ உன்னை எவனும் கட்டல. இவ்வளவு ஊர்ல கேட்டு ஒருத்தனாச்சும் வாக்கப்பட்டு ஆள் இவ்வளவு அழகா இருக்க, அப்படியே சலங்க மாடு மாதிரி இருக்க, உன்னை அடக்கிறதுக்கு ஆள் இல்லாம இப்படி அலைஞ்சு திர்ற.
அப்படி இல்லைங்க. சரி, அப்படி சொல் அப்படி சொல்லாதீங்க.
என்னண்டு
என்னன்னே தெரியல, ரெண்டு மூணு நாளா வாய் அரிச்சுக்கிட்டே கிடக்குது.
வாய் அரிச்சா வாயில ஏங்க இங்க ஒரு மச்சம் எதுல இருக்குது? எத்தனை தண்ணி ஆத்தாடி ஆத்து.
ஆமா அடிய
ஏ அவன மாதிரி நீ வந்தா நல்லா இருக்கும்ல.
ஒழுக்கமா இருடா.
அடி வணக்கண்டி.
ஆத்தாடி,
என்னடி
என்ன ஒரு பக்கம் பீரோல சாத்தாம இருக்க?
காசு கொடுக்குறவங்க பார்த்துட்டு போறாங்க. என்ன மோசமா தான் அந்த கருவாயனுக்காகத்தே அப்படி வந்தது கதை.
எந்த கருவாயில தாண்டி இங்க பூராமே கருப்பா தானடி உட்காந்துருக்காங்க.
கருவாயனுக்கு அழகே பல்லு தாண்டி. ஆமா,
அடே சென்னைக்கு திரியிறாடா, ஒழுக்கமா உட்காந்துக்க. சாமான் சட்டெல்லாம் பத்திரமா வச்சுக்க, ஒழுக்கமா நாடகத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடணும்.
சாமானுக்கு வேலை கொடுக்க தாண்டி பேசுறேன்.
ஆமா, அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
ஆ வந்தாரு வந்தாரு, காவலுக்கு போய் சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னாரு? என்ன சொல்ற?
என்ன உண்மையாவேடி எனக்கெல்லாம் வர வர ஏய் அது எனக்கு தெரியும்டா, வெளியில சொல்லாத தெரியும்டா.
காட்டுக்குள்ள போகையில முத முத போகையில பயமா இருக்குமா?
ஆ ஆமா அடியே, எப்பவுமே மொத மொத போகும்போது கொஞ்சம் பயமா தான் இருக்கும்.
அப்புறம் சரி,
ஒரு தடவை போயிருச்சாக்கா அப்புறம் கலகலன்னு அதுவா போயிடும்.
என்ன அது?
காட்டுக்குள்ள பாதை
காட்டுக்குள்ள பெருசு பெருசா இருக்குமா?
சீ, நீயா சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாத்தியா? எனக்கு எவனுக்குமே பெருசா கிடையாது, பூரா புதிடு.
அத உனக்காண்டி அதுக்காண்டி நீக்குறோ நாட்டுல இருந்தா கூட்டிட்டு வர முடியும். சரி,
அந்த குதிரைக்கு எங்கடா காணா? சொல்லுடி சொல்லு.
எரும மாடு
நானும் சரிக்கு போ.
அப்பா காட்டுக்கு போய் காவல் பார்க்கணும், காவல் கண்ணு கருத்துமா இருக்கணும்னு சொன்னாரு.
ஆமா ஆமா, சிச்சி அந்த பழக்கமே இல்லை.
நீ யாரையாவது காதலிக்கிறியா? இதுக்கு முன்னாடி காட்டுக்குள்ள நீ போனதே இல்லையா? ஆ?
இன்னைக்கு தான் முத முத ம் காட்டுக்குள்ள போறது.
ஆ?
ஆனா பல பேர் என்னை கெடுத்திருக்காங்க.
என்னடி பொங்கச்சோறு தின்ன மாதிரி சொல்ற?
என்ன
பல பேர் கெடுத்துட்டாங்கன்னா கெடுத்துட்டாங்கன்னு ஒரு சோகம் வேணாமா பொம்பளை?
ஆடா ஏய்
பேர் என்ன?
அம்பட்டு பேர் கெடுக்கிற வரைக்கும் என்னடி பண்ண?
உங்க பேர் என்ன?
மணிமேல
கிரியா? அடி இந்த கிரி கருவா பயலுக்கு பல்லு தாண்டி அழகு. கிரி
கிரி கிரி கிரிவலம் சுத்த திரியிற ஒழுக்கமா இரு.
அம்மா, உன் குறிய காலி பண்ணாம விடக்கூடாது.
ஆமா, காதலிச்சு காவலுக்கு போகணும்.
என்னடி காவலுக்கு இருக்குது, காவலுக்கு நடக்கிறது? பொம்பளை என்னடா பொம்பளை வச்சு?
நீ யாரையாவது காதலிக்கிறியா?
இல்ல இல்ல காதலிக்கல.
ம்?
நான் இத்தனை ஊர்ல பொண்ணுகிட்டு வந்தான்னு சொன்னேன்ல, கிரிய தாண்டி இன்னைக்கு காதல் பண்றேன்.
அப்ப கிரி
ஏன் அடிக்கிற? அங்க போய் அடிக்கிறியா பத்தியா? இங்க அடிங்க.
அங்க பாரு, அவன் இங்கே ஒருத்தன் செருப்பு போட்டு கிளம்புறேன் பாரு.
எங்க செருப்பை போட்டுக்கிட்டு இல்லடி, யாரும் எடுத்துக்கிட்டு ஓடிடுவாங்கன்னு மாட்டிக்கிட்டு உட்காராடி.
அவனை காதலிக்கிறது இவனுக்கு பிடிக்கல. அங்க பாரு அவன் கிளம்புறேன், நீ அவனையும் சேர்த்து சொல்றீ.
கிரி கிரி யாரு பேரு? யாரு பேர் தக்கிரி? அதை சொல்லுங்க. ஐயோ ஐயோ, இவர் பேர் என்ன? கிருஷ்ணமூர்த்தியா? ஆடி கிருஷ்ணமூர்த்தி கருவா பயல பொய் சொல்லிக்கிட்டு கிடக்குற.
நீங்க எடே இருங்கடா, நீங்க மூணு பேருக்கு சேர்ந்து காதலிச்சாலும் ஒண்ணும் இல்ல. உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கு, அவ பாவாடைக்குள்ளே அதான் கிடக்கு.
சொல்லுடி சொல்லுடி, போய் காட்டுக்கு போய் காவலுக்கு
காவல் பார்க்கணும், காவல் கண்ணு கருத்துமா இருக்கணும். அம்மா கூப்பிட்டு காவலுக்கு போகணும். எங்க அம்மா பாத்தியா?
பாக்கலடி.
ஆஹ் எங்க உன் இனிமையான கணத்தால் கூப்பிடு அம்மா.
அம்மா
செடல புள்ள நேசத்துக்கு சிவத்த புள்ள பாச
செடல புள்ள நேசத்துக்கு செவந்த புள்ள வாசத்துக்கு அழகர் மலை காட்டு வந்து தூது செல்லாயோ. வாசமல்லி பூத்திருக்கு,
வாக்கப்பட காத்திருக்கு,
வாசமல்லி பூத்திருக்கு, வாக்க
வாக்கப்பட காத்திருக்கு,
செண்டு மல்லி பூங்களுக்கு தாலி கட்ட வேணும் ஐயா.
செடல புள்ள நேசத்துக்கும்
செவந்த புள்ள வாசத்துக்கு
அழகர் மலை காட்டு வந்து தூது சொல்லாதோ.
அழகர் மலை காட்டு வந்து தூது செல்லாயோ. நீங்க என் மனச பாடுதையா, உன்னை நினைச்ச மனசுல எனக்கு
ஏகப்பட்ட ஆசை வந்து என் மனச தாக்குதையா, உன்னை நினைச்ச மனசுல எனக்கு ஏக்க வந்ததையா.
தோப்புக்குள்ள குருவி ரெண்டும் சொந்தம் கொண்டு பேசுது,
சொந்தமுள்ள மாமனோட ஜோடி என்ன
ஜோடியான பாக்குது. ஊருக்குள்ள பாட்டு வச்சு செய்தி ஒண்ணு பார்க்கணும், ஊரடங்கு சாமத்தில நாம மட்டும் பேசணும். சந்தனத்தை பூசவா மெட்டி ஒண்ணு போடவா, சங்கு மணி உங்களுக்கு தாலி கட்ட வேணுமையா.
வெள்ள புள்ள கருத்த புள்ள
புள்ள நேசத்துக்கும்
வாசத்துக்கும் அழகர்
பாசத்துக்கு
அழகர் மலை காற்று வந்து தூது சொல்லாயோ.
மாமி மெத்த மருகி ஒண்ணு மறந்திருக்க முடியலையே, மருகி மருகி உருகி கரைஞ்சு வாழ வைக்கிறியே. மீசையுள்ள ஆம்பளைக்கு ரோசா ஒண்ணு போதுமா,
மிச்சங்கள மீதங்கள நானும் சொல்ல வேணுமா?
பச்சை கிளி நெஞ்சுக்குள்ள போக தீய மூட்டுற
பாசங்களாடி வச்சு பாவலாவ காட்டுற
பேட்டி கட்டு ஆம்பளை புத்தி மட்டும் போகல, ஊகப்பட்ட லாபம் அல்ல, ஏத்துக்கிட்ட பாவம் அல்ல.
கடந்த புள்ள நேசத்துக்கும்
உள்ள வாசத்துக்கும்
அழகர் மலை காட்டு வந்து தூது சொல்லாதோ.
நீ வாசமல்லி பூத்திருக்கு வாக்கப்பட காத்திருக்கு,
வாசமல்லி பூத்திருக்கு
வாக்கப்பட காத்திருக்கு, செண்டு மல்லி பூங்களுக்கு தாலி கட்ட வேணுமையா.
புள்ள நேசத்திற்கு
புள்ள பாதத்துக்கும்.
அழகர் மலை காட்டு வந்து தூது சொல்லாதோ.
அழகர் மலை காத்து வந்து தூது செல்லாயோ. நல்லா இருந்தா நீடோடி கால வாழ. யார் இந்த பெண்மணி?
அம்மா வணக்கம்மா. ஐயோ எனக்கு என்னன்னு தெரியல, கோனேரி ஏன் தெரியல, காலகட்டத்துல பார்த்து ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க.
உனக்கு ஒரு மாப்பிள்ள.
மூணு நாளா ஓடியாந்துருவேன்.
அது சரி.
நான் முடிவு பண்ணிட்டு கிருஷ்ணமூர்த்தி தான்.
இந்த மாப்பிள்ள எவர் அவர்? கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி தான் அந்த கருவாப்பைய.
இவர் தான் கிருஷ்ணமூர்த்தியா? அது எத்துக்காலியா? சரி சரி சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்குதா, நல்லா இருக்கு உண்மையிலே.
அம்மா தாங்க பொறுத்த எங்க ரெண்டு பேத்துக்கு எப்படிமா இருக்கு?
ஆ நல்ல ஜோடி பொருத்தம், ஜோடி நல்ல ஜோடி, இங்கே மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு, நல்லா இருக்கு. ஆனா சரி இருக்கு, நல்லா இருக்குல்லத்தா, நல்லா இருந்தா நீரோடி காலம் வாழ வேண்டும்.
நல்லா இருக்குமா? சரிம்மா. சரி வந்தாருமா.
என்னோட அப்பா வந்தாரா? என்ன சொன்னாரு?
காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
கண்ணு கருமா திணை காட்டுக்கு செல்ல வேண்டும், திணை காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும். ஆளுநர் so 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 so.
So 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 So
அப்ப உடனே வரட்டுனா நல்லாவா இருக்கும்? ஆஹ், வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவே இருக்கு.
எனக்கும் அப்படித்தாம்மா அம்மா, எனக்கும் அப்படித்தான்.
காவலை கொஞ்சம் என்னடி என்ன?
வந்தவனே செஞ்சாலே பிடிக்காது. ஆனா மணிக்கெல்லாம் வந்தவனே பொக்கு பொக்குன்னு செய்யணும்.
ஏய், வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவே இருக்கு. காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கு. ஆடிப்பாடி வெளிச்சினால் அதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காது, அழகு இருக்காது.
அலுப்பு இருக்காது, உள்ள வரக்காது.
ஆமா, ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் நல்லதொரு உறவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எடுத்து பார்க்கும்போது அருமான கூட்டமா இருக்கு. ஆமா, என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு அப்படிதான் இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு பார்த்தாலே தெரியுது இல்லையா, எங்க மாமா கிருஷ்ணமூர்த்தியை பார்த்தவொடனே கிருன்னு இருக்கு.
நல்லா இருக்கு.
ஐயா ஐயா கிளம்பிட்ட கருவா பயிர உட்காரு, அப்புறம் பாவாடையை போட்டு மூடியே விடுவேன்.
கிளம்பிட்டானே ஆளு உட்கார்ந்துருந்தாலும் உட்காந்து பேச. ஏய் இருக்கட்டும். இருந்தாலும் இடத்தையும் பார்க்கும்போது இந்த இடத்துக்கு வந்துட்டு எப்படி இருக்கு? எப்படிலாம் இருக்கு தெரியுமா? ம்.
பாசமுள்ள பாண்டியரு
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டோ பவளரு ஆசை விளையாத ஒரு தேட போடட்டுமா பூவே உங்க பூவே ஒரு மாலை போடட்டுமா பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டோ பவளரு நெத்தியில பட்டப்பட்டு பட்டுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமிழா வாங்கி வரே கூறப்பட்டு நெத்தியில பட்டிக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமிழா சொல்லி போட்டு வாங்கி வரே கூறப்பட்டு கண்ணால நூறு போட்டு உள்ளொரு மூணு தேன் போல கண்ணால நூறு வல்ல போட்டு உள்ளொரு மூணு தேன். அட முத்தாரடா முத்தாரடா பாண்டியனே கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து மணக்க மணக்க மனதில் பாட்டு மனதில் பாட்டு பாடு படிச்ச பாட்டு கேட்கும் போது படிச்ச பாட்டு பாடு.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு போட்டு நேரமெல்லாம் சுத்துறமே நித்திரைய விட்டு போட்டு நேரமெல்லாம் கட்டான காலகியும் அழகில் உள்ளொரு கனவு வரும் முன்னால கட்டான காலகியும் அழகில் உள்ளொரு கனவு வரும் முன்னால அட முத்தாரந்தா முத்தாரந்தா அரே கர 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 கர. பாண்டியனு
நீங்க வந்தாதான் நந்தவனமே கலகல கலகலன்னு இருக்கும்.
நல்லா கை தட்டு, நல்லா கை தட்ட வேண்டியதானே, ஒரு ஆள் மட்டும் தட்டுறீங்க.
ஆமா,
கை தட்டி கை தட்டி
இந்த பாடல் எதற்காக பாடினேன் தெரியுமா? உண்மையிலே இங்க வந்திருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகை நடிகர் ஒரு திறமையான ஒரு நளினமான ஒரு ஆட்டம். உண்மையிலே நானும் எஸ் ஓ செல்வராஜன் தான் பேசுவோம். ஆமா ஆமா, நகைச்சுவை நடிகர்ல அந்த பிள்ளைய வந்து வச்சுக்கணும் கூட சொல்லக்கூடாது இல்லையா?
ரெண்டு பேரும் ஆட்டத்துல எப்படித்தான்
அதனாலதான் இந்த பாடல்லாம் நாங்கள் பாடுறோம். இப்படி பாடல் யாரு வந்தா எந்த பாடல் பண்ணா அதுக்கு ஆடுறதுக்கு சௌகரியமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ எனக்கு ஆட்டத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்துட்டாலும் ஆரியம் கூத்தானாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
காரியத்துல கண்ணா இருக்கணும். ஐயோ, ஆரிய கூத்தானாலும் காரியத்துல கண்ணா இருந்து அந்த கிருஷ்ணமூர்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்க
ஏய், வீட்டுல கஞ்சி கிடைக்காம போயிடாம ஏட்டி பாவத்தை.
சும்மா
ஏய் பாவம் இல்லையா?
கருவா பையனை விரும்புறோம்.
அது சரி
அம்மா
தம்பி, இருக்கிற ஆளையும் நீ கிளப்பி விட போறேம்மா, எந்திரிச்சு போப் போறேன் அந்த தம்பிமா.
அம்மா அம்மா, வாழ்ந்தாலும் அந்த கருவாயனோட, செத்தாலும் அந்த கருவாயனோட.
என்னடி? அது சரி, கொடுமையா இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா நீங்க?
அவ சொல்ற மாதிரியே செஞ்சிருங்க. கல்யாணத்தை அவ பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் நைட்டை நான் பண்ணிக்கிறேன்.
ஏய் ரெண்டு பேரும் அலையிறீங்களே, அட கடவுளே.
அக்கா வேணுமா?
சரி இருக்கட்டும் இருக்கட்டும். இருந்துட்டாலும் ஆரியம் குத்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. அதை ஆடி பாடி விரட்டிட்டு ஓடி
பரவ வந்துருச்சு, ஒரே வரட்டு, சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம், பெண்களா சேர்ந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு தான் மூணு,
உண்மையாவே கோணர் இருந்தாலும் இன்னைக்கு உண்மையாவே பெண்களா சேர்ந்திருக்கு.
ஆனா மூணு பொம்பளை பிள்ளை. உண்மையிலே நீ பொம்பளை பிள்ளை தானே, ஒரிஜினல் அது.
ஆமா, ஒரிஜினல்.
எங்க? சரி, அப்ப ஆடிடலாமா?
ஆமா, என்னம்மா?
அப்பா என்ன சொன்னாரு? ஆடி பாடி சந்தோஷமா மறந்து சொன்னாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அளவுக்கு மீறினால் அதனால ஒரு நாலு ஆட்டம் பள்ளி ஆடலாம்ல.
அமிர்தமும் நஞ்சு. போடுங்க, நறுக்கு நறுக்கு போடு. அதெல்லாம் ஆட சொல்றாங்க, அதெல்லாம் ஆட சொல்றாங்க.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச வர ஆடுறேன். சரி ஆடு. வேற முக்காடு நல்லா ஆடவா? எனக்கு ஆட தெரிஞ்ச அளவுக்கு தான் ஆட முடியும். நான் என்கிட்ட நல்லா ஆட.
இரு இரு போய் அரைப்பாவோட கட்டிட்டு வரேன்.
யாரு? முத்துராணியா? சார் முத்துராணி ஏற்கனவே அரை பாவாடையோட தானே இருக்கா. சரி பாடிடலாமா? பாடுங்க பங்காளி, பாடுங்க. நான் ஆட வேண்டும் என்றால் அன்பு பங்காளி பாட வேண்டும்.
அஜிர மீன் பிடிக்க போன ஆத்துல இப்ப ஆறாம என்ன மாட்டிக்கிட்டது சேத்துல.
போனே ஆத்துல ஒரு ஆளா நீங்க
நீங்க மாட்டிக்கிச்சு.
பெருமையோட இருக்கிறதெல்லாம் சரிடா. வேகமா செல்ல எடுத்து வீடியோ எடுக்க போறாரு பாரு.
அம்மா இப்ப இல்லம்மா, நீங்க பார்க்கவே இல்லை. அவர் வந்ததுல இருந்தே வீடியோ எடுக்கிறாரு. நீங்க இப்பதான் வீடியோ எடுக்கிற
மகிழ்ச்சிட்டு ஓனர் அவர்தான்.
என்னைய மட்டும் ஜூம் பண்ணி எடு. அப்பப்போ உனக்கு நினப்பு வந்துச்சுன்னா எடுத்து பாத்துக்க.
நீங்க அதெல்லாம் இருக்காது. என்னைய மட்டும் ஜூம் பண்ணி இதை எடுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கும். பஞ்சு மிட்டா தேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போற உள்ள நெஞ்சிக்குள்ள நீ வாரியா. திருச்சி சேலம் தஞ்சாவூர் போய் பொள்ளாச்சி போனோம். ஐயாலோ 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 ஐயாலோ. ஏரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும். தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் முகிலார்.
நன்றி நன்றி நன்றி
கை தட்டு கை தட்டு.
நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி. இருக்கட்டும், வரட்டிடலாமா?
அப்ப
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஒரு ஆலோலம்.
ஆலோலம் சா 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 சா.
மாமா போயிட்டு உங்ககிட்ட எல்லாம் சொல்ல மாட்டேன் மாமா, போயிட்டு வரவா?
சரிதான்.